மக்களே, இன்றைக்கி நான் என்ன செய்ய போகிறேன்னா, இது எங்கள் வீட்டில் மறைஞ்ச முருங்கைக்காய், மூணு முருங்கைக்காய் பறிச்சிருக்கேன். ரசம் வச்சாச்சு. ஸோ சைடிஷ்க்கு வந்து கொஞ்சம் காரமாக ஏதாவது வச்சா தானே நல்லாயிருக்கும். அதான் சரி முருங்கைக்காய் பொரியல் வைக்கலாம் அப்படின்னு ஒரு தேங்காய்லாம் அரைச்சி போட்டு முருங்கைக்காய் பொரியல் வைக்கலான்னு முருங்கைக்காய் வந்து இப்படியே சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அது எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம், வீடியோக்குள்ளே வாங்க. நமக்கு தேவையான பொருட்கள்லாம் முதல்ல ஆயத்தம் பண்ணி வச்சுக்கணும், சரிங்களா? ஃபஸ்ட்டு முருங்கைக்காவை ரெண்டாக கட் பண்ணி வச்சுட்டேன், ஓகேங்களா? அண்டு பல்லாரி கட் பண்ணி வச்சாச்சு சின்ன சின்னதாக. அது மாதிரி தாளிக்கிறதுக்கு கடுகு, கருவேப்பிலை அதெல்லாம் அதை எடுத்து வச்சுட்டேன். அது மாதிரி தனியாக வந்து ஒரு மசாலா ப்ரிப்பேர் பண்ணணும், சரிங்களா? அந்த மசாலா ப்ரிப்பேர் பண்ணுறதுக்கு தான் கொஞ்சம் பெரிய சீரகம், சோம்பு, சரிங்களா? சோம்பு, ரெண்டு வத்தல், அப்புறம் கொஞ்சம் வெள்ளைப்பூடு வெள்ளைப்பூடு அப்புறம் வந்து கொஞ்சம் தேங்காய், இதெல்லாம் எடுத்து வச்சுருக்கோம். இதெல்லாம் தனியாக நம்ம அரைச்சிக்கணும், சரிங்களா? இப்போ செய்யலாம். ஒரு பொரிக்காஞ்சட்டி எடுத்துக்கலாம், ஓகேவா? பொரிக்காஞ்சட்டி எடுத்துகிட்டு அதில் ஆயில் ஊற்றணும், ஓகேங்களா? ஆயில் ஸ்விங் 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 கொஞ்சம் ஆயில் போட்டால் போதும், ஓகேவா? ஆயில் போட்டாச்சு. அப்புறம் வந்து கடுகு போடணும். நமக்கு ஆயில் நல்லா ஹீட் ஆகிட்டு ஸோ கடுகு போட போகிறோம். இதுதான் என்னுடைய அருமையான கிச்சன். கடுகு போட்டாச்சு, சின்ன கடுகு தான், ஓகேவா? போட்டு what is this? கருவேப்பிலை. நான் பெரிய பெரிய கருவேப்பிலை இருக்குது. ஸோ we are கில்லிஃபைங் கில்லி ஒரு நாலாக போட்டுக்கிறோம். ரொம்ப கருவேப்பிலை சூப்பராக பண்ணுவோம், ஓகேவா? இது பண்ணோடனே நம்ம கட் பண்ண ஆனியன் இருக்குல்ல, ஆனியன் நான் வந்து ஒரு ஃபுல் ஆனியன் எடுத்தேன். அதுவே ரொம்ப பெருசாக இருந்துச்சு. ஸோ வந்து குட்டி ஆனியன் வந்து முக்கால் ஆனியன் போட்டிருக்கேனே, அவ்வளோ ஆனியன் தேவைப்படாதுங்கிறதுனால முக்கால் ஆனியன் போட்டிருக்கேன். ஸோ இதை கொஞ்சம் ஒரு ரொம்ப வதக்கண்டாம், ஒரு ஒன் மினிட் வதக்கினா போதும்.
அது மாதிரி யாருக்கெல்லாம் முருங்கைக்காய் பிடிக்கும்னு கமெண்ட் பண்ணுங்கள், ஓகேவா? எனக்கு முருங்கைக்காவோட முருங்கைக்கீரை ரொம்ப பிடிக்கும். ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு பிடிக்கும்ல. எனக்கு முருங்கைக்கீரை ரொம்ப பிடிக்கும். அதாவது தேங்காய் போட்டு வதக்கி அது ஒரு லைட் ஒரு கசப்பு இருக்கும் தெரியுமா? I like more. சரிங்களா? இப்போ வந்து கொஞ்சம் ஒரு ஒன் மினிட் வதங்கிட்டு, வதங்கினதுக்கப்புறம் நம்ம வந்து நம்ம கட் பண்ண முருங்கைக்காய் சிலவங்க முழுசாகவே போட்டுருவாங்க. நம்ம வந்து ஹாஃபாகவே போடுவோம். நல்லா மசாலா உப்பு எல்லாமே நல்லா இறங்கணும்ல. ஓகே, இப்போ முருங்கைக்காய் போட்டுருவோம். நல்லா கழுவி எடுத்த முருங்கைக்காய், ஓகேவா? அந்த முருங்கைக்காய் போட்டு இந்த வெங்காயத்துலேயே கொஞ்சம் வதங்கட்டும், சரிங்களா? ஒரு ரெண்டு நிமிஷம். அதுக்கப்புறம் நம்ம வந்து அதை வேகிறதுக்காக தண்ணியை போடலாம், சரியா? ஸோ இப்போ உப்பு போட்டேன். தேவையான அளவுக்கு உப்பு போட்டு நல்லா வதங்கினா கொஞ்சம் அடுப்பை மட்டும் சிம்மில் வச்சுக்கோங்க. அடுப்பில் வேகமாக வச்சாலுமே அந்த லெவலில் தான் எரியும். இது சிம்மில் வச்சுட்டு இப்போ வந்து நம்ம இதுக்கு தண்ணி ஆட் பண்ணணும், சரிங்களா? வேகிறது, ஓகேவா? ஒரு பன்னெண்டுலேருந்து ஒரு பதினஞ்சு நிமிஷம் வே கரெக்டாக வேகினா போதும், சரிங்களா? டைம் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. அது அது அதோட டைம் அவ்வளோதான். ஒரு முருங்கைக்காய் வேகிறதுக்கு ரொம்ப இதுனா ரொம்ப குழஞ்சிரும், அதுக்கு சொல்கிறேன், சரிங்களா? ஸோ இந்த வேகிற டைமில் நம்ம வந்து என்ன செய்ய போகிறோன்னா, இதுக்கு தேவையான மசாலா மட்டும் ரெடி பண்ண போகிறோம், ஓகேவா? ஆல்ரெடி இதுக்கு தேவையான பொருள் சொல்லிட்டேன், அதை மட்டும் ரெடி பண்ணி எடுத்துக்கோங்க. ஏற்கனவே சொன்ன மாதிரி தேவையான பொருள்லாம் எடுத்து வச்சாச்சு. ஃபஸ்ட் இதை கொஞ்சம் தட்டிடுவோம். தேங்காய், ஓகேவா? இது இருக்கிற திங்ஸ்லாம் அழுங்காமல் குலுங்காமல் ஃபஸ்ட்டு நார்மலாக ஒரு கிரைண்ட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தண்ணி ஊற்றி அரைச்சிக்கலாம், ஓகேவா? இப்போ வந்து இதை போட்டு அரைச்சி கொஞ்சம் அரைஞ்சிருக்கு, அரைச்சிக்கிடுவோம். குறை வச்சு போடுவோம்.
ஓகே, பேஸ்ட்டு நல்லா அரைச்சிக்கலாம். ம் ம் பேஸ்ட் அரைச்சிருக்கு. பேஸ்ட்லாம் ஆட் பண்ணணும். இதுக்கு கொதிச்சு இது கூட கொஞ்சோண்டு மஞ்சள் மட்டும் ஆட் பண்ணிக்கிடுவோம். ஆட் பண்ணி விட்டு நல்லா கிண்டி விட்டுருக்கலாம். இது எல்லாமே அப்ளை ஆயிரும், கொஞ்சம் வேகட்டும். இப்போ முருங்கைக்காய் நல்லா வந்துட்டு இப்போ மசாலா மட்டும் ஆட் பண்ணிடலாம். இப்போ நல்லா வெந்துட்டால் ஸோ மசாலாவை ஆட் பண்ணிடலாம். ஏன்னா மசாலாவில் தான் டேஸ்ட்டு வரும். ஏன்னா வெறும் முருங்கைக்காய் உப்பு உரப்புலாம் வேணும்ல, அதுதான் போட்டுட்டு கொஞ்சோண்டு லைட்டாக வாட்டர் இதில் ஆட் பண்ணி ஜிஜிக் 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 எல்லா பக்கமும் கலர்ற மாதிரி ஜிஜிக் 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 ஜிஜிக். ஓகேவா? ஆட் பண்ணிவிட்டு கிண்டி வச்சு மசாலா வந்து பச்சை ஸ்மெல் இருக்குல்ல, அது போகிற வரைக்கும் கிண்டி விட வேண்டும். மசாலாவை கிண்டி விட வேண்டும் நல்லா ஜென்டிலாக. நல்லா முருங்கைக்காய் நல்லா வந்துட்டு மசாலாக்குரிய ஸ்மெல் மட்டும் தான் போகணும். அதிலே ஒரு பச்சை வாடை அடிக்குங்களா, பச்சை வாடை போயிட்டுனா சூப்பரானது. எனக்கு சூப்பரான முருங்கைக்காய் பொரியல் ready. Night dinner ready. Okay, உங்கள் வீட்டில் என்ன டின்னர்னு கமெண்ட் பண்ணுங்கள். எங்கள் வீட்டில் மேக்ஸிமம் ரைஸ் தான் இருக்கும் நைட்டு.
நமக்கு சுவையாக அருமையான சிம்பிளான முருங்கைக்காய் பொரியல் ரெடி ஆகிட்டு சூப்பராக இருக்குது. நீங்களும் சாப்பிட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். பாய் மக்களே.
Thanks for வாட்சிங். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் நம்ம சேனலை, லைக் பண்ணுங்கள், அப்படியே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணிடுங்க.